திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செஞ்சிட்டு இருக்கு? எந்த சமூகத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறது சொல்லுங்க? கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதி. ஏயா தமிழ்நாட்டுல இருக்கிற மொத்த நிதி உன் குடும்பத்துல வச்சுக்கிட்டீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு எங்கேயா நிதி கிடைக்கும்? நிதி தான் கிடைக்கலன்னு பார்த்தா நீதியும் இங்க கிடைக்காது. சமீபத்துல அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி, அதாவது யூனிவர்சிட்டிக்குள்ள அந்த மாணவிய பாலியல் பலாத்காரம் பண்றான் ஞானசேகரன் என்ற திமுகவை சார்ந்த ஒருவன். ஆனா கடைசி வரைக்கும் ஞானசேகரனை எங்களுக்கு தெரியாதுன்ட்டாங்க. ஆனா அவரு பார்த்தா மா சுப்பிரமணியம் கூட போட்டோ எடுக்கிறாப்ல, அவரை கூப்பிட்டு வீட்டுல உட்கார வச்சு பிரியாணி விருந்து கொடுக்கறாங்க. இப்படி நடந்துகிட்டு இருக்கு. ஆனா எங்களுக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லைன்றாங்க. கடைசியா குட்டமா எதிர்கட்சி தலைவர் சட்டமன்றத்துல யார் அந்த சார் என்ற குரலோடு போய் கேள்வி கேட்கும் பொழுது வேற வழியே இல்லை. வழியே இல்லாத போது என்ன சொல்றாரு ஸ்டாலின்? அவரு திமுக ஆதரவாளர். கேவலம் திமுக ஆதரவாளரா இருந்ததுக்கே நீ இந்த லட்சணம்னா நீ திமுக நிர்வாகியா இருந்தா என்ன பண்ணிருப்ப? இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில திமுக கொடிய வச்சிருக்கிறவன், திமுக துண்டை போட்டிருக்கிறவன் அத்தனை பேரும் யாரு? தவறு செய்யற யாராவது ஒருத்தனுக்கு துணை போறான். கேள்வி கேட்க முடியல இன்னைக்கு காவல்துறையால. காவல்துறை எந்த கட்டுப்பாட்டில் இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க திமுக நிர்வாகிகளின் கட்டுப்பாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தன்னிச்சையா அவங்களால எதுவுமே செய்ய முடியல. மாண்புமிகு அம்மாவோட காலத்திலும் சரி, நம்ம எடப்பாடியார் அவர்கள் ஆட்சியிலும் சரி, அவர்களுக்கு சுதந்திரம் இருந்தது, முழு சுதந்திரம் இருந்தது. எந்த அதிமுக நிர்வாகியும் தவறானவனுக்கு துணை போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் வக்காலத்து வாங்கினதா சரித்திரமே கிடையாது. அம்மா என்ன பண்ணுவாங்க எல்லாருக்கும் தெரியும். அதே கட்டுப்பாடோடு இன்றைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனா திமுக காரங்க நிலைமை அப்படி கிடையவே கிடையாது. எப்ப பார்த்தாலும் அவர்களுடைய வன்முறை கலாச்சாரம், கட்ட பஞ்சாயத்து, இது இன்னைக்கு தொடர்ந்து கொண்டேதான் இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு தவறு இழைக்கும் ஒவ்வொருத்தருக்கு பின்னாடி ஒரு திமுக நிர்வாகி அல்லது அமைச்சர் இல்ல வேறு யாராவது ஒருத்தர் அவங்களுக்கு ஆதரவு கொடுப்பதுனால தொடர்ந்து தமிழ்நாடு இன்னைக்கு படு மோசமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல எல்லா எதிர்கட்சிக்காரங்க, இந்த திமுக காரங்க எல்லாரையும் சேர்த்து எதிர்த்து ஒரு அற்புதமான ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார், மதுவிலக்கு சட்டம். விட்டாங்களா?
மதுவிலக்கு சட்டத்துல சொன்னாரு, மதுவிலக்கு சட்டத்துல நீங்க பிடிபட்டா முதல் முதல் தடவை பிடிபட்டா மூணு வருட சிறை, ரெண்டாவது முறை பிடிபட்டா ஏழு ஆண்டு சிறை, மூணாவது தடவை பிடிபட்டா நாடு கடத்துவேன்னாருங்க. அந்த மாதிரி ஒரு சமுதாயத்தை அப்படியே விட்டுருந்தா, எதிர்கட்சிகள் அதை வந்து ஆதரித்து இருந்திருந்தா இன்னைக்கு இந்த தமிழ்நாடு இப்படி ஒரு குடுகாடு குடிகார சுடுகாடா மாறி இருக்காது. இன்னைக்கு சுடுகாடா தாங்க இருக்கு. ஒவ்வொரு வீட்டிலும் கவலையும் கண்ணீரும் நெரு எவ்வளவு இருக்கு. ஒவ்வொரு பெண்ணுகிட்டையும் போய் கேட்டு பாருங்க, மிகப்பெரிய ஒரு கதையை சொல்லுவாங்க. எத்தனையோ குடும்பங்களில் இன்னைக்கு பிரிவு, எங்க பார்த்தாலும் டைவர்ஸ், எங்க பார்த்தாலும் பிரிவினை. ஏன் பிரியிறாங்க? மூல காரணமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் குடிப்பழக்கம். கணவன் கிட்ட இருக்கிற குடிப்பழக்கம். வீட்டுக்கு சம்பாதிக்கிற பணத்தை கொண்டு வந்து கொடுக்க முடியல, பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியல, பிள்ளைகளை காப்பாற்ற வழி தெரியாம பெண்கள் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. இவர் சொல்றார், எங்க ஆட்சியில தான் பெண்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. எங்கேயா சந்தோஷமா இருக்காங்க? உன் குடும்பம் சந்தோஷமா இருக்கு, உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வேணா சந்தோஷமா இருக்கலாம். ஏன்னா நம்ம வீட்டுக்காரரு முதலமைச்சர், மகன் துணை முதலமைச்சர், அடுத்து பேர வரப்போறாரு. அந்த ஒரு சூழ்நிலையை மட்டும் நம்ம உருவாக்கி கொடுத்துடக்கூடாதுங்க. தயவு செய்து சொல்றேன், மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்களின் பிறந்த நாள்ல நூத்தி எட்டாவது பிறந்த நாள் விழாவை நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு சூளுரை ஏற்கணும் அத்தனை பேரும்.